வணக்கம். விதியை மாற்றும் சித்தர்களின் jeevasamadhi தரிசனம் வரிசையில் நாம் இன்று காண இருப்பது சட்டி சித்தர் என்னும் மௌனகுரு கண்ணப்ப சுவாமிகள். கண்ணப்ப சுவாமிகள் அறிமுகம் இல்லாத ஒருவரை பார்த்தவுடன் அவர் யார், எங்கிருந்து வருகிறார், அவருக்கு என்ன பிரச்சனைகள் உள்ளன போன்றவற்றை யாராலும் சொல்ல முடியுமா? கண்ணப்ப சுவாமிகளால் அப்படி துல்லியமாக சொல்ல முடிந்தது. முக்காலத்தையும் அறிந்தவர்களால் மட்டுமே ஒருவரை பார்த்தவுடன் அவர்களை பற்றிய எல்லா தகவல்களையும் சொல்ல முடியும். காவாங்கரை கண்ணப்ப சுவாமிகள் முக்காலத்தையும் உணர்ந்தவர். அதனால்தான் அவரால் தன்னை நாடி வந்தவர்களின் பிரச்சனைகளை தாமாகவே சொல்லி அதற்கு தீர்வும் அளித்து கவலைகளை போக்கவும் முடிந்தது. சென்னையில் இருந்து புழலை அடுத்து செங்குன்றம் செல்லும் சாலையில் காவாங்கரையில் இலங்கை அகதிகள் முகாமை அடுத்து அருட்கோலம் கொண்டு இந்த அற்புதங்களை நடத்தி வந்தார். 1961ஆம் ஆண்டு jeevasamadhi ஆகும் வரை ஏராளமான சிலிர்க்க வைக்கும் செயல்களை நடத்தி காட்டி அதிசயிக்க வைத்தார். அவர் யார், பெற்றோர் யார், எந்த ஊரைச் சேர்ந்தவர் என்பன போன்ற எந்த தகவலும் யாருக்கும் தெரியாது. இவரது பூர்வீகம் கேரளா என்று சிலர் சொல்கிறார்கள். ஆனால் அது உறுதி செய்யப்படவில்லை. பர்மா, மலேசியா, சிங்கப்பூர் ஆகிய நாடுகளில் ஆங்காங்கே தவம் இயற்றியதையும் சுற்றி அலைந்ததையும் பலர் பார்த்துள்ளனர். திடீரென ஒரு நாள் கடலில் மிதந்தபடியே சென்னை வந்து சேர்ந்து விட்டார். திருவொற்றியூர் கடற்கரையில் கரை ஒதுங்கியதை பலரும் பார்த்தனர். அப்போது ஆடையின்றி நிர்வாணமாக காணப்பட்டார். நிர்வாண நிலையிலேயே சென்னை தெருக்களில் அலைந்தார். சித்தன் போக்கு சிவன் போக்கு என்பார்களே, அப்படி அவர் அலைந்து திரிந்தார். நீண்ட தாடி, அலங்கோலமான சடைமுடியுடன் காணப்பட்டவரை பார்த்த எல்லோரும் பைத்தியம் என்று நினைத்து கல்வீசி துரத்தினார்கள். அவர் ஒரு சித்தர் என்பதை அப்போது எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை.
சென்னையில் இருந்து புறநகர் பகுதியான காவாங்கரைக்கு சென்ற அவர் மீது சித்ராம்பாள் என்ற பெண் இரக்கம் கொண்டாள். ஒரு வேஷ்டியை எடுத்து இடுப்பில் கட்டிவிட்டார். சித்ராம்பாளின் செயலால் கண்ணப்ப சுவாமிகள் தம் நிலையை வெளிப்படுத்த தொடங்கினார். சித்ராம்பாளை அம்மா என்று அழைத்தவர் காவாங்கரையிலேயே நிரந்தரமாக தங்கிவிட்டார். அவருக்கு உணவு வழங்கி ஆதரித்த இந்த அம்மையார் ஒரு நாள் சுவாமியின் சடைமுடியை அகற்றி மொட்டையடிக்க ஒரு அன்பரை அழைத்து வந்தார். சுவாமியின் தலைமுடியை பார்த்து நாற்றம் எடுக்கும் என்று நினைத்து முகத்தை திருப்பியபடி மொட்டையடிக்க ஆரம்பித்தார். ஆனால் சுவாமியின் தலையில் இருந்து நறுமணம் வீசியது. இதுதான் காவாங்கரையில் கண்ணப்ப சுவாமிகள் நடத்தி காட்டிய முதல் அற்புதமாக காணப்படுகிறது. அதன் பிறகும் அடிக்கடி அற்புதங்களை நிகழ்த்தினார். அவர் ஒரு சட்டி வைத்திருந்தார். ஷீரடி சாய்பாபா எப்படி தினமும் பிச்சை எடுத்து சாப்பிட்டாரோ அதுபோல் சுவாமிகளும் பிச்சை எடுத்தே சாப்பிட்டார். அவருக்கு பொங்கி போட 1000 பேர் காத்திருந்தாலும் கடைசி வரை பிச்சை எடுத்தே உண்டார். பிச்சை எடுக்க அவர் பயன்படுத்திய சட்டியை அட்சய பாத்திரம் என்றே சொல்ல வேண்டும். அதிலிருந்து அவர் எடுக்க எடுக்க உணவு வந்தது. இதனால் அவரை சட்டி சோறு கண்ணா என்று அழைத்தனர். நாளடைவில் அது மாறி கண்ணப்ப சுவாமிகள் என்றானது. என்றாலும் நிறைய பேர் அவரை சட்டி சித்தர் என்றும் மௌனகுரு என்றும் அழைத்தனர். கண்ணப்ப சுவாமிகள் மற்றவர்களை நைனா என்று அழைத்து பேசுவார். அப்படி அழைத்து விட்டால் ஏதோ அற்புதம் நிகழ்த்துகிறார் என்றே அர்த்தம். அவர் நடத்திய அதிசயங்கள் ஏராளம். பொன் ஆபரணம் செய்யும் ஒருவர் நகை செய்ய கொடுத்த பணத்தை செலவு செய்துவிட்டார். தற்கொலை செய்ய நினைத்த அவர் பிறகு உதவி கோரி கண்ணப்ப சுவாமிகளை அணுகினார். சுவாமிகள் அவருக்கு 3 கூழாங்கற்களை அடுப்பு தீயில் போட்டு எடுத்து கொடுத்தார். அந்த கற்கள் தங்கமாக மாறின. அதை அவரிடம் கொடுத்து போயா பிழைச்சுக்க என்று அருளி அனுப்பி வைத்தார்.
ஒரு முறை வேலை முடித்து களைப்புடன் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த சில விவசாயிகளை வாருங்கள் சாப்பிடுவோம் என்று அழைத்தார். அதற்கு உங்க சட்டியில ஒரு கைப்பிடி சோறுதானே இருக்கு என்றனர் தயங்கியபடி. என்றாலும் விவசாயிகளை உட்கார வைத்து சுவாமிகள் சட்டியில் இருந்து சோறு எடுத்தார். அவர் அள்ள அள்ள சோறு வந்து கொண்டே இருந்தது. விவசாயிகள் ஆச்சரியம் பொங்க பார்த்தனர். மற்றொரு முறை அல்லாத்துறை என்ற விவசாயி வயலில் உழுது கொண்டிருந்த போது அவருக்கு கடும் தாகம் எடுத்தது. அடுத்த நிமிடம் கண்ணப்ப சுவாமிகள் தண்ணீர் கலசத்தை எடுத்து ஓடி வந்தார். தாகமாக இருக்கா, இந்தா குடி என்று கொடுத்து விட்டு சென்றார். ஒரு சமயம் கண்ணப்ப சுவாமியை பார்க்க பிராமணர் ஒருவர் வந்திருந்தார். அவருக்கு சாப்பாடு கொடுக்க சுவாமிகள் விரும்பினார். ஆனால் வீட்டில் மீன் குழம்புதான் இருந்தது. இதனால் அவர் சாப்பிட மறுத்துவிட்டார். நீங்கள் விரும்பியது கிடைக்கும் என்றபடி அவருக்கு உணவு பரிமாறினார். என்னே அதிசயம்! அவர் ஊற்றிய மீன் குழம்பு பிராமணர் இலையில் மட்டும் கத்தரிக்காய் சாம்பாராக மாறியது. புற்றுநோய் தாக்கிய ஒருவர் கண்ணப்ப சுவாமியை அணுகி உதவி கேட்டார். உடனே சுவாமிகள் சிரித்து கொண்டே சிகரெட் ஒன்றை கொடுத்து புகைக்கும்படி கூறினார். அதிர்ச்சி அடைந்த நோயாளி, சாமி, இத குடிச்சா செத்து போயிருவேன் என்றார். சுவாமிகள் அவரிடம் குடி என்றார். அந்த நோயாளியும் சிகரெட்டை வாங்கி புகைக்க புற்றுநோய் இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போனது. மருத்துவர்களே வியந்து போனார்கள். ஒரு நாள் தவறான குற்றச்சாட்டு காரணமாக போலீசார் கண்ணப்ப சுவாமியை கைது செய்தனர். அப்போது இன்ஸ்பெக்டரிடம், உங்கள் மனைவி உடல் நலம் பாதிக்கப்பட்டுள்ளார், உடனே அவரை போய் காப்பாற்றுங்கள் என்றார். இன்ஸ்பெக்டர் வீட்டிற்கு சென்றபோது அவர் மனைவி உயிருக்கு போராடியபடி கிடந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மனைவியை காப்பாற்றிய இன்ஸ்பெக்டர் பிறகு கண்ணப்ப சுவாமியின் பக்தராக மாறினார்.
ஏழை குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தன் மகள் திருமணத்திற்கு ஏற்பாடு செய்துவிட்டு பணம் இல்லாமல் தவித்த போது கண்ணப்ப சுவாமிகளின் மகிமை அறிந்து அவரை காண வந்தார். அந்த ஏழையின் கையில் மண்ணை அள்ளி கொடுத்து, வீட்டுக்கு போ, எல்லாம் கிடைக்கும் என்றார். அந்த ஏழை திரும்பிச் சென்ற போது வீட்டில் திருமண தாலி உட்பட எல்லாம் இருந்ததைக் கண்டு ஆச்சரியப்பட்டார். கண்ணப்ப சுவாமிகளின் சீடர் ஒருவர் ஒரு தடவை சபரிமலைக்கு செல்வதாக கூறி புறப்பட்டார். அவரிடம் சுவாமிகள் ஒரு ரூபாய் கொடுத்து, இதை கோவிலில் குறிப்பிட்ட உண்டியலில் போட்டு விடும்படி கூறினாராம். அந்த பக்தர் சென்றபோது சுவாமி சொன்னபடி அந்த இடத்தில் உண்டியல் இருந்ததாம். சபரிமலைக்கு வராத சுவாமிகளுக்கு இது எப்படி தெரிந்தது என ஆச்சரியப்பட்டார். இன்னொரு பக்தருக்கு காசியில் உள்ள விஸ்வநாதர் ஆலய பிரசாதத்தை வரவழைத்து கொடுத்து பிரமிக்க வைத்தார். ஆண்டார்குப்பம் முருகனுக்கு ஒரு நாள் பால் அபிஷேகம் நடந்தபோது சிலையில் இவரது உருவம் தோன்றிய அதிசயம் நடந்தது. இவரது பக்தரை கொல்ல சிலர் அருவாளுடன் வந்தனர். இதை அறிந்த சுவாமிகள் தன் பக்தரை அந்த இடத்தில் இருந்து மறையச் செய்து விட்டார். இப்படி சுவாமிகள் நடத்திய அற்புதங்கள் பல பல. மகாத்மா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட போதும், ரமணர் மரணம் அடைந்த போதும் உடனே அதை தன் அருகில் இருந்தவர்களிடம் கூறினார். மிக தொலைவில் நடப்பதையெல்லாம் கூட சுவாமிகள் இருந்த இடத்தில் இருந்தபடியே சொல்லி பக்கத்தில் இருந்தவர்களை ஆச்சரியப்படுத்தினார். சித்தர்கள் தங்கள் உடல் உறுப்புகளை தனித்தனியாக பிரித்து போட்டு நவகண்ட சித்து என்னும் யோகம் செய்வதுண்டு. கண்ணப்ப சுவாமிகளும் பல தடவை தன் உடல் உறுப்புகளை தனித்தனியாக கழற்றி போட்டதை பலரும் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். அதுபோல ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றி சித்தாடலையும் இவர் நிகழ்த்தியுள்ளார். JeevaSamadhi அடையும் முன்பு தனக்குரிய இடத்தை தானே தேர்வு செய்தார். அந்த இடம் அப்போது செட்டியார் ஒருவருக்கு சொந்தமாக இருந்தது.
அதை கேட்க சீடர்களை அனுப்பி வைத்தார். செட்டியாரோ அந்த இடம் என்னுடையது இல்லை என்று கூறினார். இதை கேட்ட சுவாமிகள் சர்வே நம்பரை கூட துல்லியமாக சொல்லி மீண்டும் செட்டியாரிடம் கேட்கும்படி ஆட்களை அனுப்பினார். அந்த எண்ணை சரிபார்த்த போதுதான் குறிப்பிட்ட இடம் அவருக்கு உரியதுதான் என தெரிய வந்தது. சுவாமிகளின் மகிமை, ஞான ஆற்றலை அறிந்த செட்டியார் அந்த இடத்தை இலவசமாகவே கொடுத்து விட்டார். அங்கு 1961ஆம் ஆண்டு புரட்டாசி மாதம் மகாலய அமாவாசையில் அஸ்த நட்சத்திரம் கூடிய தினத்தில் கண்ணப்ப சுவாமிகள் முக்தி அடைந்தார். அவர் ஏற்கனவே சொன்னபடி உடல் 48 நாட்கள் வைத்து பூஜிக்கப்பட்டு பிறகு JeevaSamadhi ஆக்கப்பட்டது. முதலில் அதன் மேல் லிங்கம் வைக்கப்பட்டது. காஞ்சி மகா பெரியவரின் யோசனையை ஏற்று கண்ணப்ப சுவாமிகளின் திருவுருவச் சிலையை நிறுவி வழிபாடு செய்கிறார்கள். தற்போது இந்த JeevaSamadhi பெரிய ஆலயமாக மாறியுள்ளது. ஆலயத்திற்குள் ஷீரடி சாய்பாபா, பாபாஜி, ஏசுநாதர், நாயன்மார்கள், ஆழ்வார்கள், 18 Siddhargal ஆகியோரது சிலைகள் உள்ளன. ஆலயம் சக்தி மிக்கதாகவும் இருக்கிறது. இதனால் ஜீவசமாதியில் இருந்தபடி கண்ணப்ப சுவாமிகள் அருள் பாலித்து வருகிறார் என்கிறார்கள். 2004ஆம் ஆண்டு சுனாமி தாக்கிய போது அந்தமானில் உள்ள தன் பக்தரை தட்டி எழுப்பி காப்பாற்றினாராம். அவர் தன்னையும் பல தடவை தட்டி எழுப்பி இருப்பதாக கண்ணப்ப சுவாமிகள் JeevaSamadhi ஆசிரம செயலாளராக இருக்கும் ராமமூர்த்தி கூறுகிறார். தினமும் நள்ளிரவில் அங்கு சலங்கை சத்தம் கேட்கும். அதைத் தொடர்ந்து காற்று தென்றலாக வீசும். மறு வினாடியில் நறுமணத்தை சுவாசிக்க முடியும். அது கண்ணப்ப சுவாமி வந்து செல்வதற்கான அறிகுறி என்று சொன்னார். சத்தியமாக இரு, சத்தியம் உன்னை காப்பாற்றும் என்பது கண்ணப்ப சுவாமிகளின் தாரக மந்திரம். இதை மனதில் நிலைநிறுத்தி ஊதுபத்தி ஏற்றி கண்ணப்ப சுவாமியை வழிபடுபவர்களுக்கு நினைத்தது கைகூடுகிறது. குறிப்பாக மனதில் அமைதி மலர்கிறது.
சென்னை பாரிமுனை, கோயம்பேடு, தாம்பரம் உட்பட பல இடங்களில் இருந்து மாநகர பஸ்ஸுகளில் போகலாம். காவாங்கரையில் இறங்கி நடந்து போகிற தூரம்தான். அமாவாசை நாளில் போனால் கண்ணப்ப சுவாமியின் கருணை கூடுதலாகவே இருக்கும். வேண்டிய வரம் பெற்று திரும்பலாம். மீண்டும் அடுத்த சித்தர்களின் ராஜ்யத்தில் சந்திப்போம். நன்றி.
இப்படிப்பட்ட பல செய்திகளை சொல்ல காலமும் பணமும் எங்களிடம் இல்லை. மக்கள் தரும் ஆதரவும் ஊக்கமும் வைத்து வரும் ஆண்டுகளில் பல உண்மை விஷயங்களை சொல்ல கடமைப்பட்டவர்களாக இருப்போம். வாழ்க தமிழ். மீண்டும் அடுத்த சித்தர்களின் ராஜ்யத்தில் சந்திப்போம். நன்றி.